இருப்பது யார்?
வர்றா.
அந்த நாரத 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 மாமுனி வந்தார் சபையை நாடி.
மாமுனி மாமுனி நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
அந்த நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர் அந்த நாரத நாடார்.
நாடிய கழகத்தை தேடிய முடிப்பவர் மாமுனி.
ஆரண பொருளே போற்றி போற்றி, ஆரண பொருளே போற்றி போற்றி, ஆம்பளையானுக்கு தெரியாத அரிசி வித்தவனே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பூரண பொருளே போற்றி, பூரண பொருளே போற்றி போற்றி, புருஷனுக்கு தெரியாத புலி வித்தவனே போற்றி போற்றி.
புலி விப்பவனே போற்றி போற்றி.
ஆமலை எரித்த ஈசா போற்றி, கணவனுக்கு தெரியாத கருவோடு வித்தவனே போற்றி போற்றி. அந்த எச்சக்கலை நாட்டை யாரோ
தகுர்தா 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 தகுர்தா.
எச்சக்கலை நாட்டை யாரோ எச்சக்கலை அந்த எச்சக்கலை அந்த எச்சக்கலை எச்சக்கலை.
நாட்டையாளும் நாட்டையாளும்.
ஐயோ எப்பா உங்க அம்மா ஆசையில
வாடுங்க. ஏங்க,
இல்லைங்க இல்லைங்க, இந்த கட்டையை புத்தகம் பழைய ஞாபகம் வந்துருச்சு.
ஞாபகம் வந்து விட்டதா?
இந்த கட்டைக்கு சொந்தக்கார நாரத புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறான்.
யாரா அவரு?
நாரத புள்ள, நாரத புள்ள,
இல்ல இல்ல இரு இரு, கதையை மாற்றிட்டு இருக்கிறாங்க.
நாரத புள்ள.
பிரம்ம சுதன் நார அம்மால சாப்பிட்றா சாப்பிட்றா.
அடடா. அண்ணன் தானே பாரு.
அவரு அன்னதானம் போடுவாரு. எதனா கோயில்ல அன்னதானம் போட்டா சாமி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ஏய்,
நாரத மகமுனி வந்திருக்கிறார். அவர் எங்க இருக்கிறார்?
அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
பெரியவர் தரிசனம் கிடைத்திருக்கிறதே. நீ உள்ளே சென்று.
அவரை மரியாதையோட எடுத்துக்கொண்டு வா.
நீங்க வா. சின்ன பையன், நாங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் வயசு வந்துருச்சு.
ஏய், ஆமா.
நீ வாழைக்கரை வளர்க்கிற பெரிய சாமி நினைக்கிறேன்.
ஏய்,
போய் ஆசீர்வாதம் கை மரியாதையா கை கட்டி மரியாதையா வச்சு அவரை போ.
ஓ,
டேய், நீ எனக்கு ஆளு, உனக்கு அவனு வராளா?
இல்லைங்க, நீ பிச்சை வாங்குற, அடுத்தது நான் வாங்க போறேன். அடுத்தது
நீ பிடிச்சிட்டு வந்த நான் என்ன வாங்கணும்?
மடுகிறது. டேய்,
வாடா.
அடுக்கணும், சீக்கிரம் உள்ள போ.
மரியாதையா.
எடுத்துக்கொண்டு வா அவரை.
ஏய், வாடா இங்க. ஏய், கட்டுறா கையா. மகாமுனிவரா? ஏய், கட்டுறா கையா. மரியாதையா வாடா. பாய் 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 பாய். மரியாதையா வாடா. மரியாதையா வாடா. வாடா. மரியாதையா வாடா வாடா.
டேய் டேய், நீ கையை கட்டனாக்கா அவரு பக்கம் கட்ட சொன்ன.
நீ தானே மரியாதையா கூட்டு வர சொன்னா.
அவர் யார், எப்படிப்பட்டவர்?
அவர் ஏய்,
எப்பேற்பட்ட ஓ
அவர் நினைத்தால் இதே இடத்தில் உன்னை சாபத்தை கொடுத்து
விடுவார் மனது.
ஐயோ வா வாடா வாடா
ஐயோ குட்டாப்பா குட்டாப்பா.
சுவாமி வாருங்கள்.
வாருங்கள், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். அமருங்கள் சுவாமி, அமருங்கள். ஆஹா,
அந்த கட்டியை எடுத்து குடுறா. ஐயா முன்னாடி உட்கார வேண்டாம், முன்னாடி உட்கார வேண்டாம்.
அமருங்கள் சுவாமி.
கட்டி எடுத்து குடுறா. சுத்தம் பண்ணு.
ஏய், இந்த கோட்டையை
நான் முன்னாடி தானே உட்கார சொன்னேன்.
பதினாறுக்குன்னா ஐயாவுக்கு நான் நடுப்பா கும்பிடுறோம்.
ஏய்
ஏன்டா இப்ப இந்த தாத்தா அடக்குறேன்? உட்காரு உட்காரு உட்காரு.
ஏய், இந்த கோட்டையை தேடி வராத மகமுனிவர்
வந்திருக்கிறார். அவருக்கு பாத பூஜை செய்யணும். உள்ளே சென்று
ஏய் யார் யாவா?
மலர்களை எடுத்து கொண்டு வா.
ஏய் உள்ள ஒருத்தவங்க கூட இல்ல. ஏன் கொண்ட வச்சு உள்ளவங்களே வராத மகாமுனிவர் வந்திருக்கிறா.
சுவாமி,
ஏறி அந்த தொடப்பு கட்டிய
ஏய், இதான் மரியாதை அவருக்கு.
ஐயா வந்திருக்கிறாரு, சுத்தம் செஞ்சுட்டு உட்கார வைக்கலான்னு.
சுவாமி, உங்களை நான் பார்த்தது கிடையாது, இன்றுதான் பார்க்கிறேன்.
சவால்.
உன்னை பார்த்த உடனே
மிகவும் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சுவாமி. மாதவ நாரத மாமுனி சரண் வருக வருக
ஐயோ வாடா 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 போடா.
மாதவ நாரத மகமுனியேதர் வருக வருக கிருபை என் கனியே.
மாதவ நாரத மகமுனியே சரண் வருக வருக மாதரு மாமரை உணர்ந்தனல் நீதான்.
ஓதரு மாமர் உணர்ந்தன நீர்தான்.
மாதரு மாமரை உணர்ந்தனல் நீதான். உலகம் போற்றும், உலகம் போற்றும் மோக பிரகாசம்.
மாதவ நாரத மகமுனியேதர் வருக வருக கிருபை என் கனி.
என்னை தேடி வந்திருக்கிறேனே, என்ன காரணம் என்று சொல்லணுமா சுவாமி?
எந்த தவ பயனோ அறியேன் இனடி தரித்தனையான் மறவி. அந்த பாசங்களை அறுத்த சிமானே.
அந்த பரதமன ஏறின அது
மாதவ நாரத மகமுனியேதர் வருக வருக கிருபை தென்கனி.
சுவாமி, சூரனை வாழ்த்துக்கள் சுவாமி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த கடல் கண்டா
போயா சாமி, போயா ராஜா, போயா துறைய. ஐயோ ஐயோ, எப்பா உனக்கு எப்படிடா யம வந்தா? எப்பா நம்ம 15 பேரும் ஒன்னா தானடா வேன்ல வந்தா?
16 பேரா?
15 பேர் தான்.
டேய் 17 பேர்ரா? போயிட்டா 15.
கடவுளே, என் சீமானு வாயில இருக்கிற பூ என் பையன். ஐயோ, பஸ்ல சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டாம்மா. என்ன கிடத்தானே வருவான். தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவானே, அத பார்த்து நாங்க சிரிச்சு கடுப்போமே.
அந்த காலை எப்படி
ஆ
தடைங்க உங்க சித்த கீழே தடா போடுவாங்க. பாயாசமாத
போயா பருப்பு, போயா ராஜா, ஐயோ யா சீமா, எம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இத கீழே செஞ்சு போட்டா கொரோனா வரும். ஐயோ நீ அழாதடா என் பங்காளிகளா. அம்மா ஐயோ, வேனை வந்து நின்னுதோ இல்லையா, இவன் இறங்குன ஒண்ணு என்ன கேக்குறான், சோறு எங்க போடுறாங்கன்னு கேக்குறான். அம்மா அங்க கோயிலாண்ட சாப்பாடு போடுறாங்க. அம்மா எப்படி இந்த வேனை திருப்பாங்காட்டம் அவன் எப்படித்தான் ஓடனான்னு தெரியல. அம்மா சோறு அற்புதமான சாப்பாடு, எல்லாருக்கும் தலைவாழ இலை. முன்னாடி ஓடனா நல்ல இலையா போடக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. எடுக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்கப்பா. உன்ன எல்லாம் வண்டியில சொல்லிட்டீங்களா?
வண்டி வண்டி ரெடி ஆயிடுச்சு. தாத்தாப்பட்ட
சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்க காட்டி இலைய கையை விட்டு கிழிச்சுக்கிறான். வாழை இலைக்கு சண்டை வச்சியப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா.
பாட கட்டணும்.
அசிமான
பாட கட்டணும்.
நான் செத்துட்டுன்னு அழுவனா, வலி தாங்கல என் நோக்காட்டுல அழுவுனா, நான் எதை நினைச்சுப்பாழா?
நீ எப்படா போன மாதிரியே உக்காந்துங்கிற?
அதான் டைமிங்.
அம்மா எல்லாரையும் உட்கார வச்சு அழகா சாப்பாடு எல்லாருக்கும் அமிர்தம் மாதிரி வச்சாங்க. அண்ணன் குச்சியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்க. அவன் அங்கத்துக்கு பத்தல படுக்கிறதுக்கு ஏம்மா அந்த பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு முடிச்சு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழுக்கு. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான். அவனுக்கு சூத்த கால புளியோரு காட்டு. அம்மா அந்த கோழிக்கறி பைத்திய தூக்கிறாங்க. வாசனைய பார்த்த உடனே தெம்பா எழுந்து உக்காடுறாங்க. நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்க. நல்லா வாரி காராமணி கோதற மாதிரி கோதனானே. ஐயோயோ சாவறதுக்கு தான் கோதனானோ. ஐயோ அவுச்ச முட்டை 2 முட்டை வச்சாங்கம்மா. வச்சு திரும்ப கட்டு சோத்த வாரி மேல போட்டு மாட்டிட்டான். சோத்த வாரி போட்டு மாட்டிட்டேன். முட்டை வைக்கலையா முட்டை வைக்கலையா? முட்டைக்கு சண்டை வச்ச போட்டா அம்மா ஒரு முட்டை எடுத்து முழுசா வாயில விட்டுக்கிறான். இத உள்ள இறக்கத்துக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டாங்க. ரசம் எடுத்தாந்து ஊத்துனாங்க. ஒரு வாரி வச்சா ரசத்துல உப்பு இல்லை பாருங்க. உப்பு எடுத்தாருன்னா நல்லா கொடுக்கணும் உள்ள ஒன்னாரு. இதாங்காச்ச கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உட்காந்து அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவான். சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி தோத்துல போட்டு போயா ராஜா. இந்த பாவி நான் வந்த புதுசூல ஆ இ ஓ அவுனக்கு எப்பா பங்காளிங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா. இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டு பக்கத்துல படுத்திருந்த இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தேன். ஐயோ, நான் இம்மா கத்து கத்துறேன்.
எப்படிதான் வச்சுக்கிறீங்க வரவங்க? அட பாவிய.
ஏடா போன ஏந்துக்குது? ஒன்னும் சாவல இது.
அவனை அடைய முடிச்சாச்சுடா.
என்ன தெரியல, போன ஏந்துக்குது.
அவனை அடைய முடிச்சாச்சு மடையனே.
செத்து உயிர் வந்து.
ஏய், செத்த மாதிரி நச்சானப்பா.
ஏங்க, என் மேல தப்பு இருந்தா சொல்லுங்க.
ஏய்,
சாவுக்கு செய்யற சடங்குலாம் செய்யறோம், ஏன்டா இப்படி செய்யற? எழுந்து ஒரு கேள்வி கேட்டா என்ன? இல்ல உன் வாயில
பூ வச்சுடா பூவை.
பூ வச்சுக்கல.
வாயில வச்சான், பூவிய வச்சான், வாயில வாயில வச்சுக்கிறேன் பாரு.
ஆமா. ஆ ஆ
சுவாமி, உங்களை விடுங்க.
வருகண்டா.
எனக்கு பொழுது போவதே தெரியாது சுவாமி.
அப்படியா? வருகண்டா.